கோவைப்புதூரில் உள்ள விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரன் மற்றும் விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இணைந்து மருத்துவ தினத்தை கொண்டாடியது. மருத்துவ நிபுணர்களின் தன்னலமற்ற அர்ப்பணிப்புக்கு மற்றும் அயராத முயற்சிகளுக்கு சிறப்பு செய்யும் விதமாக விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரனுடன் இணைந்து மருத்துவர் தினத்தை கொண்டாடியது. அலையன்ஸ் கிளப் ஆஃப் கோவை சேரனின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களால் வரவேற்புடன் நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சரவை ஆலோசகரும் கிளப்பின் தலைவருமான அலையன்ஸ் எஸ். பிரபாகரன் தலைமையில் முதல்வர் கலைவாணி தலைமை உரை நிகழ்த்தினார். விஎல்பி ஜானகியம்மாள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் அறங்காவலர் சூர்யாகுமார் சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் கோவை சுகாதார சேவை மையத்தின் இணை இயக்குநர் டாக்டர் சுமதி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு சமூகத்தின் ஆரோக்கியத்தையும் நல்வாழ்வையும் வளர்ப்பதில் மருத்துவர்களின் முக்கிய பங்களிப்பை வலியுறுத்தினார். கோவை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் dean doctor A. Nirmala, doctor Muralidhar, புதுடெல்லியின் இந்திரபிரசாத் அப்பல்லோ மருத்துவமனையின் முன்னாள் தலைவர் முரளிதர் ஆகியோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டனர். அலையன்ஸ் கிளப்ஸ் இன்டர்நேஷனல் கோவை மாவட்டம் 250S ஆளுமைகள் அலையன்ஸ் ராஜன், முன்னாள் மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் ஸ்ரீனிவாசன் ஆகியோர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டனர். பாராட்டு பிரிவு அலையன்ஸ் சுந்தரம், முதல் துணை மாவட்ட ஆளுநர் அலையன்ஸ் ஆர்ஜே, மாவட்ட பிஆர்ஓ அலையன்ஸ் குமார், மாவட்ட ஆலோசகர் பாலசுப்ரமணியம் ஆகியோரும் கலந்து கொண்டனர். மாவட்ட ஆளுநர் குணசேகரன் தலைமையில் டாக்டர் முரளிதர் எம்டி, இந்திரபிரஸ்தா அப்பல்லோ மருத்துவமனைகள் புதுடெல்லி மற்றும் டாக்டர் ஏ. ஜலீல் அகமது ஆகியோருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மருத்துவத்தில் பல துறைகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தங்கள் முன்னோடி பங்களிப்புகள் மற்றும் சிறப்பு துறைகளில் சேவை செய்ததற்காக தொழில்முறை சிறப்பு விருதுகளால் கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்வின் நிறைவில் தலைவர் லதா நன்றி உரையாற்றினார்.